உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே, என் இமைகளில் உன்னை நான் தாங்குவேன். என்னடா பாட்டு படிக்கிறேன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி ஹேர் பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம், அதுக்கான இது வீடியோ தான். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம முடிக்கு வந்து ஒரு ஹேர் பேக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வீட்டிலையே ஹோம் மேடாக பண்ணுறது வந்து தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வச்சு நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தோன்னா, தலைக்கு குளிர்ச்சி, அப்புறம் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் அதுக்காக, அதுக்கப்புறம் பொடுகு தொல்லைக்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம என்னென்னலாம் போட்டு யூஸ் பண்ணி அந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை கழுவுறதுக்கு ஷாம்பு போடாமல் பூந்தி கொட்டையை வச்சு நம்ம வந்து ஒரு ஷாம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். அதையும் உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி ஷாம்பிள் பார்க்க போகிறோம். அதை தான் நீங்கள் எங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தான் இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், கருஞ்சீரகம் கொஞ்சம், இது வந்து பாதாம் பிசின், ரெண்டு வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இதில் நான் கம்மியாக காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு தலைக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஊற வைக்கணுங்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன், அதனால தான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். இதுதான் இதுக்கான தேவையான பொருட்கள். செம்பருத்தி இலையும் போட்டுக்கலாம், செம்பருத்தி பூ போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். அங்கே முடி வந்து சைனிங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு கிடைக்காதனால போடல, நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கோங்க. கருஞ்சீரகம் எதுக்குன்னா, எதாவது கட்டி இது இருந்தாலும் நம்மளுக்கு தலையில் ஒரு சூடு கட்டி ஏதாட்டும் இருந்தால் அதெல்லாம் குணப்படுத்தும்னு சொல்கிறதுனால இதை போட்டிருக்கேன்.
அதில் ஊற போட்டு வச்சுருக்கேன் வெந்தயம். அடுத்தால வச்சேன் ம் இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின். பாதாம் பிசினும் நம்ம ஊற போட்டு வச்சுக்கணும். இதெல்லாம் ஊற போட்டு வச்சு நான் இந்த ஒரு டம்ளரில் ஊற போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி வேறு சிந்துச்சு பாருங்க. பாதாம் பிசுன்னு ஊறி வந்துருச்சு. அது கூடவே வெந்தயத்தும் ஊற போட்டதுனால வெந்தயமும் சேர்ந்து ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு டம்ளர் நிறைய வந்துட்டு ரெண்டு டீஸ்பூனு வெந்தயம், ஒரு ரெண்டு மூணு பாதாம் பிசுன்னு, ரெண்டு மூணு மூணு போல் போடுங்க, ஒரு சின்ன சின்ன துண்டாக இருந்தால். இவ்வளோ போட்டாச்சா. இப்போ இதுக்குள்ளே கருஞ்சீரகம் போட்டுருக்கோமா மிக்சி வாட்டிக்குள்ளே, இதுக்குள்ளே இதை கொட்டிட வேண்டிதான்.
அடுத்தால ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோட சின்ன துண்டு இஞ்சி. இந்த பூண்டுலாம் எதுக்கு போடுறோன்னா, நம்ம வந்து ஊரில் சிரங்கு பிடிச்சிச்சின்னு வைங்களேன், பூண்டு குப்பைமேனி இலை தான் வச்சு அரைச்சி போடுவோம். அதனால அந்த ஒரு சின்ன இதுக்காக நம்ம தலையில் பொடுகுலாம் இருக்கு பாருங்க, போகணும்னு ஒரு சின்ன நப்பாசையில் போடுறது தான் அந்த பூண்டு. நீங்களும் வேணா போட்டுக்கலாம், வேண்டாட்டினா நிப்பாட்டிடலாம். அப்புறம் செம்பருத்தி பூ இலை எது இருந்தாலும் போடலாம். ஆனால் எனக்கு கிடைக்காதனால நான் போடலை. நீங்கள் அதையும் போட்டுடுங்க, போட்டால் நல்லா சைனிங்காக இருக்கும் முடி. இப்போ இந்த இஞ்சி எல்லாம் போட்டோமா அரைச்சி எடுத்துட வேண்டியதான். வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, அப்புறம் வெந்தயம், கருஞ்சீரகம், பாதாம் பிசினி இவ்வளோத்தையும் நம்ம உள்ளே போட்டோம்ல. இப்போ நல்ல நல்ல மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம். இப்படி ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருவோம். பாருங்கள், கொட்டி எடுத்தாச்சு. இனி இப்போ இதை வந்து பாப்பாவுக்கு தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் அது மட்டும் இல்லை, இனிமேல் ஷாம்புக்கு பதிலாக நம்ம ஒரு இன்னொரு பொருளை வச்சு தான் நமக்கு தலையை கழுவ போகிறோம். அதையும் பார்த்துருவோம். இப்போது இந்த மிக்சிலே போட்டு அரைச்சிடலாம். ஆனால் லைட்டாக கழுவிடுவோம் மிக்சியை. ஷாம்புக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா, பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பூந்தி கொட்டை. இது வந்து எப்படி நசுக்குன்னா பாருங்க, நுர வரும் பாருங்க, நுர பாருங்க, இப்படி நுரையாக வரும். இந்த பூந்தி கொட்டையை தான் நம்ம லாஸ்ட்டில் இது பண்ணி கழுவ போகிறோம். அதையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வந்து கொட்டை இருக்கும். நீங்கள் பூந்தி கொட்டை நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து இந்த மாதிரி கொட்டை இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஊற போட்டுடணும். ஊற போட்டு அதை வச்சு நம்ம கையை வச்சு கசக்கியும் அந்த தண்ணியை எடுத்து வச்சு இது பண்ணலாம். ஆனால் நான் மிக்சியில் அரைச்சிருவேன், நீங்களும் மிக்சியில் அரைங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இருபது ரூபாய்க்கு அப்படி வாங்கி ஊற போட்டு தலைக்கு அரைச்சி நானும் எங்கள் பாப்பாவும் யூஸ் பண்ணிக்குவோம். நீங்களும் இதேமாரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதுதான் நம்ம அந்த பூந்தி கொட்டையில் உள்ள இதை அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, நுர தெரியுதா? இதுதான் நம்ம தலைக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ண ஷாம்பு. இது தலைக்கு நம்ம பேக்காக யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டும் தான் நம்ம வச்சுருக்கோம் ரெடி பண்ணி. இதை யூஸ் பண்ணி குளிச்சுட்டு முடி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிப்பேன், அப்போ பார்க்கலாம்.
நம்ம வந்து இந்த கலவை அரைச்சி வச்சோம் பாருங்க, அந்த இதை வந்து நம்ம போட போகிறோம். என்னது வெந்தயம்லாம் அரைச்சோம் பாருங்க, அந்த இதை அதில் கொஞ்சம் தயிர் போட்டுக்கிடுங்க. ஏன்னா கொஞ்சோളം தயிர் இருந்துச்சு, அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு தயிர் போடனாலும் போட்டுடுங்க, போடாட்டினாலும் நடக்கும். சும்மா இப்படி போட்டு நல்லா குழப்பிட்டு இப்போ அப்ளை பண்ணிட வேண்டியதான். பாப்பாவுக்கு தான் இன்றைக்கி அப்ளை பண்ண போகிறேன்.
அவளை குளிப்பாட்டி இன்னைக்கு பார்ப்போம். இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படி போட்டு விட வேண்டியதான்.
தெரியுதா?
தெரியும் எனக்கு தெரியும்.
அவங்களுக்கு
அவங்களுக்கா நான் போட்டு அப்படி ஒன்று ஒன்றா காமிக்க. சின்ன சின்ன சீப்பு வச்சு உச்சி எடுக்கணும்னா எடுத்துருங்க. நம்ம கையை வச்சு அழகாக அப்படி எடுத்துடலாம். இப்படி இப்படி செஞ்சு இப்படி எடுத்துடலாம். சரி, ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா போட்டு தப்பளம் போட்டாச்சு.
மொட்டை போட்ட மாதிரியே இருக்கு.
இனிமேல் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து நல்லா குளிப்பாட்டிட வேண்டியதான் பாப்பாவை. குளிப்பாட்டும் போது அந்த ஷாம்புக்கு பதிலாக ஒரு அது பேர் என்ன கொட்டை, ஐயோ மறந்து போச்சே. அந்த கொட்டை ஒன்று நான் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை போட்டுருவோம். பூந்தி கொட்டை.
பூந்தி கொட்டை.
ஆ, அந்த பூந்தி கொட்டையை அரை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதை வச்சு நல்லா கழுவிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது அதை போட்டு அழகாக கழுவிடுவோம். கழுவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக குளிச்சுட்டு வந்தாச்சு. அந்த இது பூந்தி கொட்டை போட்டு தான் குளித்தது. எவ்வளோ அழகாக சைனிங்காக இருக்குது பாருங்க. நல்லா அழகாக. இன்னும் முடி காயில் காஞ்சா இன்னும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஹேர் பேக் யூஸ் பண்ணி இது பண்ணுங்கள். முடி கொட்டாது. ரொம்ப ஆரோக்கியமாக முடிய வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி நாட்டு மருந்தில் வாங்கி எல்லாம் யூஸ் பண்ணுங்கள்.
இங்கே இருங்க.
ம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இது மாய்ஸ்சரைஸ்லாம் தேவைப்படாது. நம்ம வந்து இந்த இது போட்டிருக்கோம்ல, பேர் என்னது, ஆ பாருங்க ஸ்டைலாக இருக்கா பாருங்க பாப்பா.
பாதாம் பிசின்லாம் போட்டுக்கனால மாய்ஸ்சரைசர்.
பாதாம் பிசுன்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் அழகாக இருக்கும். ஓ my God, எவ்வளோ அழகு. பேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.